அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
செவ்வாய்க்கிழமை இந்த கிழமையில பிறந்தப்போ என்ன மாதிரியான குண அதிசயங்கள் வந்து கொண்டிருப்பாங்க?
செவ்வாய் வந்து உஷ்ண கிரகம் அல்ல, ஆர்ப்பாட்ட கிரகம். சீருடை சார்ந்த தொழிலை வந்து ரொம்ப விரும்புவாங்க. சண்டைக்கு போக மாட்டாங்க, ஆனால் வந்த சண்டையை விட மாட்டாங்க. ஒரு மாதிரி பிச்சு பிச்சு போட்டு ஒரு வழியாக்குற அளவுக்கு சண்டை பிச்சு பெருசு பண்ணிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி சண்டை ரீதியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவர்கள். அவங்களுடைய அந்த பேச்சு விதம் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பூமி, இடம், செல்வாக்கு இந்த ரீதியாக வசதி வாய்ப்போடு பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க.
ம்.
துவரம் பருப்பு ரிலேட்டடாக தானம் கொடுக்கலாம். மாட்டுக்கு தவிட்டு தானம் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாவது மருதமலை போயிட்டு வரணும். உங்களுக்கு அந்த கர்மா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பிங்க அவங்களுக்கு பெருசாக அமைய மாட்டாங்க. இல்லை அண்ணன் தம்பிங்க இருந்தாலும்
ஓ.
செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணும். அந்த திருமண வாழ்க்கை நமக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா ராகு காலம் 3லேருந்து 4:30 வருது பாருங்க.
ம்.
அப்போ துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் சேர்த்து நம்ம வழிபாடு எடுத்துக்கும் போது அதீத பலனை கிடைக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். செவ்வாய்க்கிழமை ஸோ அவர்கள் இந்த கிழமையில பிறந்தப்போ என்ன மாதிரியான குண அதிசயங்கள் வந்து கொண்டிருப்பாங்க, அதே மாதிரி அவங்க என்ன மாதிரியான கர்மாவை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு பரிகாரம் என்ன?
செவ்வாய் இப்போ சூரியன் வந்து எப்படி உஷ்ண கிரகம்னு சொல்கிறோம், செவ்வாய் வந்து உஷ்ண கிரகம் அல்ல, ஆர்ப்பாட்ட கிரகம்.
ஓகே.
அவங்க வந்து அப்படி இப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டமாகவே இருக்கக்கூடிய கிரகம். ஆனால் அங்கே ஒன்றும் பெருசாக நடக்க போகிறது இல்லை, ஆர்ப்பாட்டமாகவே இருப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு கிரகம்.
ம்.
இவங்க வந்து சீருடை சார்ந்த தொழிலை வந்து ரொம்ப விரும்புவாங்க.
ஓகே.
சீருடைனா மருத்துவம், அட்வொகேட்டு, அப்புறம் வந்து நமக்கு போலீஸு, ஃபயரு, இது எல்லாமே ரொம்ப லைக் பண்ணி விரும்புவாங்க.
போலீஸு. ஆ. ம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த அது செவ்வாய்ன்றது போர் தலைவர் மாதிரி தானே நமக்கு.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறோமா அந்த மாதிரியான ரீதியான தொழிலையே இவங்க ரொம்பவே லைக் பண்ணுவாங்க.
ஓகே.
ரெண்டாவது, செவ்வாய் பிறந்தவங்க கோபம் வரும் கண்டிப்பாக.
ம்.
கோபம் சண்டைக்கு போக மாட்டாங்க, ஆனால் வந்த சண்டையை விட மாட்டாங்க. அதை வந்து ஒரு மாதிரி பிச்சு பிச்சு போட்டு ஒரு வழியாக்குற அளவுக்கு சண்டை பிச்சு பெருசு பண்ணிடுவாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி சண்டை ரீதியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவர்கள்.
ஓகே.
செவ்வாயில் பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவர்கள். அவங்களுக்கு சரின்னா அதை பண்ணணும், எல்லாருமே பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு தப்புன்னா அது மற்றவங்களுக்கு சரியாக இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சே ஆகணுன்ற ஒரு பிடிவாத குணம் இருக்கும்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி சண்டையில் முதல்ல நிற்கக்கூடிய ஆளும் கூட அவங்க நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாகவும் இருப்பாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கவர்ச்சி தன்மையோடு இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசுகிற அந்த பேச்சு வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
அவங்களுடைய அந்த பேச்சு விதம் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பூமி, இடம், செல்வாக்கு இந்த ரீதியாக வசதி வாய்ப்போடு பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
இன்கேஸ் உடனே கேட்கக்கூடாது, நான் செவ்வாய்க்கிழமை தான் பிறந்திருக்கேன், எனக்கு ஒரு ஒரு துளி பூமி கூட இல்லையேன்னு கேள்வி கேட்பாங்க.
குண்டுமணி கூட இடம் இல்ல. ஆமா.
அது செவ்வாய் வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் மறைஞ்சிருந்தாலோ, இல்லை பாவரோட இணைந்திருந்தாலோ, இல்லை அவயோகியாவோ இருந்தால், இல்லை அந்த தசையிலையாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க.
ஓகே. ம். ஓகே. ஆ.
செவ்வாய் மட்டும் நமக்கு நெகட்டிவாக இருந்தால் கூடங்க, ஆனால் அந்த தசையில் நம்மளை ஒரு கால் பிடி மண்ணாவது வாங்கி கொடுத்துட்டு தான் போகும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் நிறைய சொத்து சுகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த தசையில் அது எல்லாத்தையும் விற்றுட்டு உங்களை நடுவில் நிற்க வச்சுட்டு போகிறதுக்கும் அது தயங்காது.
ஓகே. ஸோ நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும்.
கெட்டதும் பண்ணும்.
ஓகே.
ஸோ ஆனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் அந்த செவ்வாய் தசையில் ஏதாவது ஒரு புத்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கால் பிடி மண்ணால் வாங்கி கொடுத்துட்டு தான் போகும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்தம் ரிலேட்டடான பிரச்சனைகள் இருக்கும்.
ஓகே. ஆ.
உஷ்ணம், அந்த உடம்பு ஒரு மாதிரி சூடாயிட்டே இருக்கும், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பிபி அந்த மாதிரி ரிலேட்டடான இஷ்யூஸுமே இருக்கும்.
ஓகே.
இவங்க வந்து என்ன மாதிரியான இதெல்லாம் பரிகாரம்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ரிலேட்டடாக தானம் கொடுக்கலாம். மாட்டுக்கு தோரம் தவிட்டு தானம் கொடுக்கலாம்.
ஓகே. ஆ.
அப்புறம் வந்து சாம்பார் செஞ்சு அந்த மாதிரி கொடுக்கலாம். லெமன் ரைஸ் கொடுக்கலாம்.
ம்.
இவங்க வழிபடக்கூடிய கடவுள்னு பார்த்தீங்க அப்படின்னா துர்க்கை எடுத்துக்கலாம், முருகர் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. ம்.
அதுலேயும் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மருதமலை போயிட்டு வரணும்.
ஓகே.
ஒரு முறையாவது மருதமலை போயிட்டு வரணும்.
ஓகே. என்ன காரணம் மேம் மருதமலை கோவில்?
மருதமலை வந்து மருதமலையில் பாம்பாட்டி சித்தரும் இருக்காருங்களா, அந்த இடமே வந்து ஒரு ரகசியமான ஒரு இடம்.
ம். ஓகே.
ஸோ செவ்வாய்க்காரங்களுக்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கும்.
ம்.
அவங்க அவ்வளோ சீக்கிரம் வெளிப்படையெல்லாம் பேச மாட்டாங்க. ரொம்ப என்னதான் க்ளோஸாக இருந்தாலும், என்னதான் நட்பு அந்த மாதிரி இருந்தால் கூட அவங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு அது ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாகவும் இருக்கும், ப்ளஸ்ஸாகவும் இருக்கும்.
ம்.
மருதமலை போயிட்டு வரலாம்.
ஓகே.
வாழ்க்கையில் ஒரு முறையாக போகலாம். இல்லை எனக்கு நிறைய ஒரு முறை போயிட்டு வந்து எனக்கு நிறைய வித்தியாசம் தெரியுது அப்படின்றவங்க அடிக்கடிக்குமே போயிட்டு வரலாம். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி இவங்க எக்ஸாம்ஸு, இந்த போலீஸ் இந்த மாதிரி ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்க ஒரு முறை அங்கே போயிட்டு வரலாம்.
ஓகே.
அங்கேயும் விராலிமலையும்.
ஓகே.
விராலிமலையும் நமக்கு 6 படை வீடு இருக்குது பார்த்தீங்களா? 6 படை வீட்டுக்குள்ளே விராலிமலை வரலை.
ஆ.
ஆனால் பழைய பாடல் எல்லாத்துலேயுமே பாருங்கள், அதுவும் கந்தகுரு கவசத்தில் விராலிமலையை பற்றி சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அவ்வளோ ஒரு ஸ்பெஷல். நீங்கள் இந்த மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு, போலீஸ் ஜாபுக்கு, ஃபயரு இந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருந்து செவ்வாய் கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஆதிக்கத்தில் செவ்வாவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அவங்க கண்டிப்பாக விராலிமலையும் மருதமலையும் போயிட்டு வரும்போதே கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும் அவங்களுக்கு.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி அவங்களுக்கு அந்த கர்மா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பிங்க அவங்களுக்கு பெருசாக அமைய மாட்டாங்க.
ம்.
ஒன்று சிங்கிள் சைல்டாக இருப்பாங்க, இல்லை அண்ணன் தம்பிங்க இருந்தாலும் இந்த பங்காளிங்க சண்டை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. ஆ.
அதுலேயும் இந்த சொத்து ரீதியான பிரச்சனை வரும். இப்போ வரலைனாலும் அவர்களுடைய தாய் தகப்பன் இறந்ததுக்கு பின்னாடி அந்த கண்டிப்பாக சொத்து சுகத்தை அடிச்சுப்பாங்க.
ஓகே. ஆ.
இதனுடைய கர்மா ரீதி அவங்களுக்கு கண்டிப்பாக அதில் வெளிப்படும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களுக்குன்னு பார்க்கும்போது என்னென்னா, கடவுள் பக்தி இருக்கும், கடவுளை கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் at the end of the day கடவுள் என்ன செஞ்சார் அப்படின்ற மாதிரியும் ஒரு மனசு அவங்களுக்கு ஒரு விரக்தி மனசு வரும்.
ம்.
ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக கடவுளே நம்பவும் மாட்டாங்க, ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக கடவுளை நம்பாமையும் இருக்க மாட்டாங்க. அவங்க அப்படியே இந்த கால் அங்கே வைக்கலாமா, அந்த கால் இங்கே வைக்கலாமான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப ரிசர்வ் டைப்பாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ரொம்ப கம்மியான செலக்டிவ் ஃப்ரெண்ட்ஸை தான் மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.
1-2 பேர் இருந்தாலும் அந்த 1-2 பேரோடையே மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்க லைஃப் லாங்கு.
ஓகே.
அவ்வளோதான், அப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ரொம்ப பார்த்து தான் திருமணம் பண்ணணும்.
ஓகே. ம்.
ஏதோ அப்படி இப்படின்லாம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக திருமண வாழ்க்கை டிஸ்டர்ப் பண்ணும்.
ஓகே.
செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணும். அந்த திருமண வாழ்க்கை நமக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா பழமுதிர்ச்சோலையை வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரும்போது திருமண வாழ்க்கையில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி அவங்க செவ்வாய் முருகருடைய வழிபாடை ரெகுலராக அவங்க எடுத்துக்கும் போதும் அது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
Okay ma'am.
அதுலேயும் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலம் 3:30லேருந்து 4:30 வருது, 3லேருந்து 4:30 வருது பாருங்க.
ம்.
அப்போ துர்க்கை அம்மனையும் முருகப்பெருமானையும் சேர்த்து நம்ம வழிபாடு எடுத்துக்கும் போது அதீத பலனை கிடைக்கும்.
Okay ma'am. So செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுடைய குணம் எப்படி இருக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு எந்த மாதிரியான கர்மாக்கள்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஸோ அதற்கு அல்டர்னேட்டிவாக என்ன பரிகாரம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இந்த நேர்காணலை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.